ஆக்களை ஏற்று அது சாப்ப அது அங்கே இறக்குற இடத்துல இறக்கலாம். இப்போ ஆக்களை ஏற்று அது பிரச்சனை இல்லை. அது அது நீ டிக்கெட் போடுறத பற்றி நான் தெரியும். இந்த ஆக்களை ஏற்று ரெண்டைக்கிற வேலை பார்க்குற நல்லா கொண்டை நாங்கள் இட்டா பகலா கண் முடிச்சு நித்திராவே உத்திர இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கேன். நீ சும்மா அதிலே தான் ஆக்களை ஏற்றா பயத்து ஏற்று ஏற்று அந்த பஸ்காரன் என்ன உனக்கு அந்த அந்த அவன் தேவை இல்லை சரிதானே? பார வேலை பின்சிட்டு தொங்கலை போனோம். டேய் சாமான எடுத்து பின்ன பின்னே போட சொல்லு. பின்னாடி டிக்கிங்கிற சாமான போடும் போட்டு ஆக்களை ஏற்று அது அது புல் லோட் கொண்டு வா. இப்போ போலீஸ் வந்தா நான் சொல்லுவேன் நீ போ. எந்த நடுக இல்லை போய் ஏற்று ஏற்று
சொல் ஆட்டோ இருக்கு.
ஆட்டோ என்னப்பா இது? போ
என்ன பூ மரத்து தண்ணி விட்டா வந்த நீங்க?
என்ன விட பஸ் அடிச்சா நாங்கள் நான் டிரைவர் பஸ் அடிச்சு போட்டு நிற்கிறோம்.
ஆ
ஆட்டோ ஏற்றுச்சுல பெருசாக கவனிக்கிறாங்க இல்லை.
ஏ
ம் அது கொழம்பு ரூட்டு போகணும். அதில் இடையில இருந்தாலும் ஆக்களை இறக்கலாம். முதல்ல மாறாங்க இல்லை. சாப்பிட்டு நாங்கள் கண்டி இல்லை.
ஆ
ம் ஜனத்தை கொண்டு போனால் தானே என்ன கொண்டு போகலாமா?
ஆ நில் வா நில் வா. ஆக்களை கணக்கு ஏற்றி போட்டு பிறகு கரைச்சலப்பா முடக்க முடக்க போலீஸ் நிற்கிறான் விளங்குதோ. ஆ அன்றைக்கும் பார்க்குறோம் அந்த ஒரு முடக்கு சார்ந்து அது ஒரு ஆக்சிடென்ட் நெடுக நடக்கிற தெரியும். எத்தனை உயிர் அதில் காவோண்ட சந்தின்னு தெரியுமா? நீங்கள் கொண்டு போய் அப்படியே அடிச்சு போட்டு இன்னும் போவியல் இந்த வாரோன் போரோன் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு போவியல். கொஞ்சம் சனத்தை குறவாக ஏற்றி ஏற்றுங்க முதல்ல. அதில் போய்க்கா சிலவா போய் பழவுங்கப்பா. நீங்கள் அன்றைக்கும் கொண்டு போய் ரெண்டு கூட யார் டிரைவர் ரெண்டு தெரியாம வந்து என்ன என்னோட வந்து புடுங்கப்பட்டு நிற்கிறான். எந்த டிரைவர்காரன் வந்தாம் பஸ்ஸுன்ற வந்த போகிறதுக்கு தன் சைக்கிள் அங்கே ஓட்டுவான் பத்து சைக்கிள் அப்படி வந்து இருக்கிறீர்கள் என்ன?
இங்கே வாங்க. அவன் அவன் இவன் ஓடுறது இல்லை ஓட்டம்.
ஆ
நானே கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நான் ஓடிக்கொண்டு வரேன்.
சரியா? ம் ம்
இரவு பகலான நாங்கள் நித்திர உனக்கு விடுறோம். ஆனால் டிராபிக் போலீஸில் ஒன்றும் சும்மா காசை கொடுத்தா காசை சரி.
ம் ஓ
மற்றது வந்து நான் அந்த ஸ்பொட்டில் ஒன்று நிப்பான தெரியுமா? அந்த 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 இடத்துல என்ன நாங்கள் இப்போ பதினெட்டு இருபது வயதில் லைசன்ஸ் எடுத்து நாங்கள் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கிறது தான் எங்களை குதுவல் சரி வர நாங்கள் கொண்டு போனால் கொண்டு போனால் அந்த இடத்துல நிப்பாட்டுவோம்.
ஓ ஓ ம் ம் ஆ சரி சரி.
சரிங்க.
ஆ ஆ
சும்மா இந்த இந்த இப்போ மற்ற பேக்காரன் அவன் ஏத்தாக்கல ஏற்று அது நடக்கிறா பாப்போம். ஏற்று ஏற்று அவன்டா அவன்டா அதில் வர வர அவன் நாலு பேர் நிற்கிறவன் ஏற்று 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 எல்லாத்தையும் ஏற்று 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 நான் மாற
பழகுமா. ம் ம் எல்லாத்தையும் வாட எல்லாத்தையும் வாட எல்லாத்தையும் வாட. ம் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இங்கே சும்மா ஜனங்கள் உயிர்கள் வந்து அப்படி இப்படி இல்லை விலங்கு ஒன்று அதுகள் வந்து பொறுமதி. இப்போ அதுகள் வந்து எங்களை நம்பித்தானே வா பஸ்ஸிலையோ என்னத்துலையோ வாகனத்துலையோ ஏறுது.
தம்பி அண்ணன் கொஞ்சம் எனக்கு ஏது
விளங்கு. நீங்கள் அஞ்சு பத்து காசுக்காண்டி எல்லாத்தையும் அடைகிறார் அந்த நீங்க.
இங்க இங்க எனக்கு இந்த காகவே இல்லை.
ஓ
நான் வந்து பிரைவேட் பஸ் கிட்டத்தட்ட பத்து வரையும் ஓடினான்.
ஓ ஓடுனீங்க.
ctb இருபது வருஷமா ஓடுறேன், சரிதானே?
ஓ ஓ ஓ இப்ப என்ன சாடியா வக்கி அடிக்குது வக்கி அடிக்குது.
அது அது போய்க்கல சின்ன சின்ன அளவா விடுறது.
பாத்தீங்க பாத்தீங்க இங்க நாங்களும் வந்து முப்பது வருஷமா வாகனம் ஓடுறோம் தான் விளங்குது.
ஆ வாரம் ஓடுறீங்களோ வாரத்தை பின்னால ஓடுறீங்களோ? நான் இங்க நம்ம இவங்க கிட்ட நிக்க மாட்டேங்க.
வாகனம் நீங்கள் இப்ப வந்து இந்த காசு கட்டி லைசன்ஸ் எடுத்தாங்க, நாங்கள் அந்த காலம் எடுத்தார்கள் அப்போ லைசன்ஸ் விளங்குது. ஆ ம் ஓ
அண்ணன் எனக்கு இந்த வீரம் தேவையில்லை. நாங்கள் போய்க்கல கால் கைகள் சின்ன வைப்போம், பாவிப்போம், சரிதானே?
ஓ ஓ ஓ ஓ
பாவிப்போம், பாவிக்காம விடுவோம்.
ம்
அதை பற்றி நீங்க கதையக்கூடாது. போலீஸே மறைச்சு போட்டு கையை காட்டி போட்டு விடுவான்.
அதுதானோ நீ
ஏன்னா நாங்கள் அப்படித்தான் வச்சிருக்கிறோம் எல்லாரும்.
அதுதான்டா நீங்கள் இப்ப இப்படி எல்லாம் குடிச்சு போட்டு அதுகள் இதுகள் எல்லாத்தையும் பாவிச்சு போட்டு கொண்டு போய் ஜனத்தையும் ஏற்றி போட்டு கொண்டே ஒரு அடி.
என்ன
சரி, நாங்கள் இங்க முப்பது வருஷமா சொல்ற கேளப்போ முப்பது வருஷமா நாங்களும் தொழில் செய்கிறோம் தான்.
ஆ
அப்போ டிரைவிங் வீலு எத்தனை டென் வீல் எத்தனை வாகனங்கள் எல்லாம் ஓடி போட்டு தான் வந்து அந்த கட்டார் கிட்டார் எல்லா இடமும் ஓடி போட்டு தான் நான் வந்தேனா தெரியும்.
அண்ணே அது இங்க எனக்கு நீங்கள் விளக்கக்கூடாது.
ஆனா தொழில் செய்யற நேரங்கள்ல அப்போ இந்த குடி வகையில் அதுகள் இதெல்லாம் தவிர்த்து கொள்ளும் விளங்குது.
நான் ஒண்ணு சொல்றேன், ஏது நான் நடக்க இருக்கக்குள்ள கொஞ்சம் தளம்பும் தான்.
பாத்தீங்க இப்ப நிக்கலாம் நிக்கிறீர்கள், அது உங்களுக்கு ஒரு பல ம் ம் ஒரு வெத்திலே உண்டு.
ஆனா என்ன டிரைவர் சீட்ல ஏறி இருந்தா கண்ணை மூடிக்கொண்டு சொல்றதுல விடுவேன்.
ம் ம் கண்ணை மூடிக்கொண்டு போய் கொண்டே பிரட்டுங்க ஜனத்தோட.
அப்போ அண்ணோ தம்பியோ நான் இத்தனை வருஷம் இப்ப கிட்டத்தட்ட இன்றைக்கு நான் வாகனம் ஓட வலிக்கிட்டு அப்ப அவுட் ஆக்சிடென்ட் இல்லை தெரியுமா?
ஓ ஓ
அன்றைக்கு ஒரு தான் வெறியில குறுக்க வந்தவன் அப்படியே வட்டி புற காட்டி திருப்பி கொண்டே விட்டு நாங்க.
ம் ம் அதுதான் நம்ம எல்லாம் சொல்லி கொண்டு இல்ல எல்லாம் சொல்லி கொண்டு இல்ல எப்பவும் என்ன ஒண்ணு நடக்கலாம்.
அப்படி இல்லை ஆடு
நீங்கள் இப்ப என்ன செய்கிறீர்கள்? குடிச்சாதான் வாகனம் ஓடலாம், இப்ப கஞ்சா அடிச்சாதான் வாகனம் ஓடலாம், என்ன அந்த புழுத்தியல் போட்டு கொண்டும் சில வாகனம் ஓடலாம் என்று நீங்கள்
தம்பி அது குழுசா ஓட்டுறப்பா. நேற்று முந்தா காய்ச்சல் தலைவலி என்ன குழுசா ஓட்டாது மற்றபடி அடுத்து தம்பி நீ ஏத்து ஏத்துறா நீ ஏத்து.
விளங்கு. ம் இப்பத்த டிரைவிங் எல்லாம் நீங்கள் அப்படித்தானே இப்ப செய்கிறீங்க என்ன? ம்
அவன் இவன் தேவையில்லை. இவர் இருந்த இவர் டிரைவர் இப்ப எனக்கு டிரைவிங் படிப்பிக்கிறார் இவர்.
ஏய் இங்க
கேள் அங்க வேற பேர் அவன் பஸ் அடிச்சிருக்கு பேர் எங்க பேர்த்துறை இருந்து போகுது.
சொல்றாங்க இந்த ஆ ம் ஓ ஓ ஓ ஆ எல்லாம் வருது.
இந்தா அடுத்த வந்துருக்குது. இந்தா எங்க தேவையில இருந்து வருது அடுத்தது. இந்த அடுத்த வலிக்குது. எல்லாம் ctb வரும் பலூன் பஸ்கள் எல்லாம் நான் போட்டி போட்டு தான் ஓடிக்கொண்டிருப்பேன்.
டேய்
சும்மா இல்ல குட்டிக்கலாங்கள.
எந்த வா எந்த வாகனத்துல ஜனத்தை ஏத்தினாடா அதுகளுக்கு ஒரு சாடையா ஒரு முட்டுக்கால்ல கூட அடி விழாதடா.
ஆஹ் தமிழ் கதை புழைக்க கூடாது சொல்லிக்கிறாங்க.
அப்படி பாதுகாப்பா கொண்டு வர ரக்கி அப்படி ஏத்து அப்படி ஏத்தணுமாடா. சரி சரி சனம் சனம் வந்து இப்ப எத்தனையோ கனவுகளோடய ஏறுமாடாப்பா உங்களோட பஸ்ஸுகளுக்குள்ள விளங்குது.
கனவு வேண்டாம், வீட்டுல இருந்து காணுவோம், பஸ்ஸில கனவு காணுகிறாது
தங்களோட உயிர்களை பணையம் வச்சு தானே உங்களோட வருது. நீங்கள் தானேடாப்பா பாதுகாப்பா கொண்டே விடுவோம் என்ன? ம் ம் அது நீங்க ஒரு பழக்கம் லைசன்ஸ் இருக்க குடிச்சாதான் வாகனம் ஓடலாம்ன்ற பழக்கம் முப்பத்த.
தம்பி. பா இங்க வாங்க, நீங்கள் வந்து சும்மா இதுலேருந்து அதில் போடுறது, அதுலேருந்து இதில் அந்த ஓட்டம் இல்லை.
ம் ம் என்ன? ஓ ஓ ம் ஓ லாங் டிரைவிங்.
எங்களெல்லாம் லாங் ட்ரிப், லாங் டிரைவிங். அதாவது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் தம்பி நான் சொல்றேன், இப்போ நான் ctb ஓடிக்கொண்டிருக்கிறேன் சரிதானே?
ம் என்ன சொல்லு. ஓ ம்
அதுக்கு மேலே பிரைவேட்டுகள் ஓடினான் தம்பி.
ஓ
நான் முந்தி கயர்ஸ் வச்சு கொழும்பு கயர் ஒன்னாண்டா கட்டு நாயக்காக கட்டு நாயக்காக நான் நயர் விடுறான்டா தம்பி.
ஆ
விடிய வலிக்கிறோம் இங்கே இருந்து நாலு மணிக்கு சனத்தை ஏற்றி கொண்டு போவேன்.
ஆ ஆ ம் ம் இங்கேயும் கொண்டு பிரட்டி போட்டு ஓ ஓ பிரட்டி போட்டு போயிடுவேன்.
ஏற்றி கொண்டு போனேன்டா எப்படியும் இரவு ஏழு மணி எட்டு மணிக்கு போயிடுவோம். போனா பிறகு அங்கே கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே எல்லா விஷயத்தையும் மாக்களை இறக்கி எல்லா அலுவலையும் முடிச்சு போட்டு திருப்பி என்ன செய்வோம், ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு அங்கே இருந்து அடுத்த ஏற்றி கொண்டு வருவோம்.
ஆ ஆ ஓ ஓ ம் ம் அதுதான் அந்த காசு.
ஏற்றி வந்து விட அடுத்த ஆயிரம் ரூபாய் ஏடை நான் ஒட்டு கிராமே நித்திரம் ஓடி இருக்கிறேன்.
ஆ அதே நீ தான் டிரைவ். ஆ அதுதான் ஒரு கிழமையா நித்திரை கொள்ளாம நீங்க ஓடுற காசுக்காண்டி விளங்குது.
ஒட்டு ஆக்சிடென்ட் மாதிரி இல்லை. கதை
அதுகள் ஒரு பயணத்துக்காக வந்து நீ அங்க இங்க சரிச்சு கிரிச்சு விட்டு விட்டியண்டா அதுகள்ட வாழ்க்கை முடிஞ்சு. உங்க காசு பே காசு பேக்க அலையாத உங்களா என்ன?
அப்போ அப்போ காசு பே பிசாசு இல்லை, நான் உழைக்கிற நேரம் உழைச்சிருவோம் சரி, ஆயிரம் நடுவே வராது சரிதான்.
ம் ஆ ஆ ஆ உழைக்கிற உழைக்கிறோம். அது அதுதானோ ஒன்று ஒன்று யோசிக்கிறீங்க இல்ல.
இப்போ ஏதோ நாங்கள் ரெகுலராக ஓடுற வரைக்கும் டக்குட லைட்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வா.
உயிர் போனா உயிர் போனா திரும்பி வருமன்றோ அது வராதுன்றோ உங்களுக்கு அது விளங்குது இல்லையா?
அப்படி ராசா ஒரு விஷயத்தை விளாங்கு ஓடைக்குள்ளடாப்பா எங்களுக்கு ஒரு நிதானம் வாராண்ட லைட்டா பாவிச்சா தான் அந்த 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 நிதானம் இருக்கும் விளங்குது.
ஓ ம் ம் என்ன அப்போ முப்பது வருஷமா ஓடின ஒரு முப்பது வருஷமா ஓடின ஒரு பஸ் ஒன்று நிக்குது. அதுல போய் பாரு, ஒரு சும்மா ஒரு துறப்பு கீறல் கூட கிடக்கும். அவ்வளவு பக்குவமாடா சனம் ஏறிச்சண்டா.
அது நீங்கள் உங்கண்ட சொந்த மண்டை வச்சிருப்பீங்களாப்பா.
ம்
எங்கண்ட வந்து பலரும் ஓடுவாங்க. இன்றைக்கு என்ன டிரான்ஸ்ஃபர் போட்டா மற்றவன் ஓடுவான், மற்றவன் டிரான்ஸ்ஃபர் போட்டா அடுத்தவன் வருவான்.
ம் ஓ
உதுகள்ல நாங்கள் பக்குவம் எல்லாம் பார்த்தா அப்ப வேலை செய்யலாம்.
ஆ
சனத்தை நாங்கள் சனத்தை சேவை செய்கிறோம். விளாங்க சொன்ன இடத்துல கொண்டு இறக்கணும் அந்த டைமுக்கு.
சனத்துக்கு சேவை செய்யறீங்களா? அது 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 அதான் நீங்கள் சேவை செய்யுங்க. அப்ப செய்யறது சேவை தான்.
இங்க வா பள்ளிக்கிற பிள்ளைகள், அரசாங்க உத்தியோகம், ம் பிரைவேட் கார் எல்லாரையும் கொண்டு அந்தந்த இடத்துல இறக்கலாம்.
ஓ ம் ம் ஓ ம்
வேற என்ன அப்பப்ப சில நேரங்கள்ல லைட்டா பாவிக்க வேண்டியிருக்கும். அது அல்ல நீங்கள் புலா பிடிக்கலாம்.
அதுதான் அதுதான் அப்பு அதுலெல்லாம் சொல்லி கொண்டு இல்லையா அப்பு, அதுல நிப்பாட்டுங்க, தயவு செய்து நிப்பாட்டுங்க.
ஏ
அதை விட இந்த குடிச்சு போட்டு தான் கொண்டே பிரட்டுறதும் இல்லை சொல்றீர்கள்.
நிப்பாட்டுறான்டா தம்பி, பிரேக் அடிக்கிறான்டா. ஒரு கால் அடிச்சா தான் கால் மிதிக்கலாம்.
ம் என்ன மாதிரி ஒரு தான் குடி இல்லை வரி இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
நேற்றோ முந்தின நாள் கொண்டு போய் ஓடினோம். நித்திரை முழிச்சு நித்திரை முழிச்சு நித்திரை முழிச்சு ஓடி கொண்டே மலையில ஏற்றி பிரட்டி விட்டான்.
நித்திர முழிச்சவனா?
சரி, வெளிநாட்டுக்கு போக வேண்டியது.
ஆ
கடைசியாக கொண்டு ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டே அதுகளை அள்ளி கொண்டே போட்டு விட்டுக்கிறார்.
அது சரி தம்பி, என்ன சொல்ல அவங்கள நிதானம் தம்பி குடிச்சா ஒரு நிதானம் இருக்கு.
அப்படி என்ன சில விஷயங்கள். ஓ ஓ
இவங்க குடிக்காமலே ஒரு நித்திர ஒரு கிலோண்டே பிரட்டி இருக்கிறாங்க.
ஓ
அப்போ அவனுக்கு அவன் சரியா டிரைவிங் பழக்கி இருக்கணும்.
ஆ பழகி இருக்கும்.
அதான் பிரச்சனை
நித்திரை முழிச்சு ஓட பழக்கம் வேணும், அடுத்து குடிச்சிட்டு ஓட பழக்கம் வேணும், கஞ்சா வத்தி போட்டு ஓட பழக்கம் வேணும். ஆ எல்லாரும் குடிச்சவனும் கொண்டே பிரட்டுறான் தான், குளிக்காதவனும் கொண்டே பிரட்டுறான் தான்.
தம்பி. நீ ஏத்து டைம் ஆகுது, எல்லாம் ஏத்து ஏத்து சாப்பிட போனாங்களே எல்லாம் இழுத்து கறி இழுத்தறி.
விளங்குதோ? ஆ ஆ எல்லாத்தையுமே ஓ எல்லாத்தையுமே ஏத்தி ஏற்றி போட்டு கொண்டே எங்கே.
எடே மற்ற பஸ்கா டேய் மற்ற பஸ்காரெல்லாம் நிக்கிறாங்களா இழுத்து இஞ்சால ஏத்து.
ஆ ஆ
அது அப்ப அவன் டிக்கெட் போட உயிராத டிக்கெட்டை போடுவோம்.
அதுதான் ஒரு ஒரு நூறுரூவா இருநூறு ரூபாய்க்காண்டி கொண்டு ஜனத்தை அடைய உலக
தம்பி நீ உழைக்க தெரியாம நிக்கிற, நீ சும்மா கயசை வச்சு கொண்டு சும்மா உயிரையும் அதிலேயும் பட்டம் அடிக்கிறது இல்ல.
நாங்கள் நானும் அடே
நாங்கள் டிக்கெட் அதை போட்டா அற்ற அற்றவாசி டிக்கெட் போடாம கொண்டு போவோம். அந்த காசெல்லாம் யாருக்கு?
டேய் நான் டேய் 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 நானும் பிடிய தாண்டா கொழும்பால வந்தேனா தெரியும்.
எங்களுக்குடா. அது தெரியுமா உனக்கு? ஆ
இங்க இந்த அயர் ஒன்றைய விட்டுட்டு ஒரு அங்க மூன்று மணித்தியாலம் டேய் நித்திரை இல்லைன்னு ஒரு மூன்று மணித்தியால நித்திரை கொண்டுட்டு தான் நான் அதை ஒன்று லொஜில விட்டு நித்திரை கொண்டுட்டு தான் திருப்பி ஏத்தின்னு வந்தேன்.
தம்பி நீ எந்த மாதிரி டிரைவர்ன்னு தெரியல, நான் பக்கா டிரைவரடா.
சரியோ அதுக்கு சொன்னால் என்ன எனக்கு நித்திரை இன்னும் கொள்ளையில எங்கோ சரியோ நான் எப்ப நித்திரை கொண்டுட்டு வாரேன்னு சொன்னேன் விளங்கு. அதுகளும் ஏற்று கொண்டு வருவார். சரியோ சில ஜன சில ஜன ஜனங்களும் இருக்கடா அப்போ இன்னும் இல்லை சிலவா அப்படின்னாலும் எனக்கு பிடிக்காது.
தம்பி ஓட்டம் என்ன பொறுத்த வரைக்கும் அவசரமும் அவசரம் இல்லை.
ஓ
எந்த ஓட்டமா எண்பதுக்கு மேலாம் இருக்கும்.
அதுதான் ஓ
விளங்குதானே? அஜல்ற ஹால் வச்சுருந்தா சும்மா வாகனம் வந்து கமறி கொண்டு தான் போகும்.
ஆ ஆ
ஓட்டங்களும் வித்தியாசமா இருக்கும், வெட்டுகளும் வெட்டுத்தான்.
ஆ ம்
வெட்டு சும்மா பெண்டாவே அப்படியே கிட்டத்தி போட்டு ஒரு கண்ணி மித்துவேன்.
அது சரியா.
அடுத்த வண்டியில அப்படியே பாவு கவுட்டு போட்டு அப்படியே சுழட்டுவேன், உருட்டி கொண்டு போவேன்.
அதான் தோசை பிரட்டின மாதிரி பிரட்டுவேன் நீ. அதுதான்டா நீ அதான் கட்டிக்காரு.
ஆனா அந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டுவேன்.
ஆ
என்ன நம்பி ஏறாதவன் அவனும் இல்லை.
அதான்டா நீ நீ இப்ப இப்ப கிட்ட வந்து காய்ச்சிடணும்னா பக்கி அடிக்குது.
விளங்குதா?
ஆனா உன்னை கண்டுபிடிக்கலாம் கிடக்கா
கண்டுபிடிக்கலா போலீஸ் மறைப்பான், மறைச்சு போட்ட ரைட் நடா ரெண்டுவான்.
காலம் காலம் அதுதான்டா நீ ஆளு கட்டிக்காரன்டாப்பா.
அது ஒரு இதுவும் இல்லை.
விருத்தினி என்றாலும் குடிச்சாலும் கட்டையா நிக்கிறாரா?
அட பட் பட் ஸ்டோரிங் பிடிக்க இல்லை, ஒரு அளவான மிதப்பா இருக்கணும்.
ஆ ம்
அப்பதான் மட்டைக்கு சுத்தேக்கெல்லாம் கணக்கா பார்த்து போய் கொண்டிருக்கும்.
ஓ
இது சும்மா ஹே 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 என்ன அப்படி ஓடிடலாம்.
ஆ ஆ ஆ
கணக்கா பாவிச்சுட்டு போட்டு படக்குன்னு வெட்டுறா, மத்திய பிரேக்கில் பிடிக்கிறது, கியர்களை இழுக்கிறது, விளாங்குற.
ஓ ம் அதான் ரெண்டு கேள்வி பண்ண அந்த நின்ற மோட்டர் சைக்கிளுக்கு கொண்டு அடிச்சு போட்டு அதுக்கப்புறம் மோட்டர் சைக்கிளுக்கு
ஏன்னா மோட்டர் சைக்கிள் வந்து கொண்டிருந்தேன், நின்றதுல உருண்டு வந்தது.
சும்மா ரோட்டுல சைட்டா நின்ற மோட்டர் சைக்கிள் அவன் அப்பாலாம் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு கடைக்கு போனவனா நல்ல ஆளா அவன் நின்றுருந்தா உயிருக்கும் சேர்த்து கொண்டு ஆஹ் அப்படிதான் உங்களோட உருட்டுகள் எல்லாம் நிறைய இருக்கு.
சை அது உனக்கு யாரோ சும்மா எந்த இதுகளை பத்தி எந்த ஓட்டத்தை பத்தி யாரோ பிள்ளையா சொல்லிக்கிறாங்க. வந்து கொண்டிருக்கும் தம்பி தண்டால உருண்டு கொண்டுக்க தான் திருப்பி நான்.
சொல்லுங்க, உங்களோட உருட்டுகள் நிறைய கிடக்குது. அதுக்கு விட்டது இதுக்கு விட்டது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க ஒன்றும் நடக்காத மாதிரி நெஞ்ச நிமித்தி கொண்டு முப்பது வருஷம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததோ அதோ இதோ
அப்படித்தானே போவோம். இல்ல கொண்டு உள்ளு போட்டோம்னா வேலை இல்லை, லைசன்ஸும் இல்லை.
அடே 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 எங்களுக்கு காசு வருதாடா. அதே சமயம் உங்களுக்கு காசு வந்து ஏ ஏறுதல் இல்லோ அதுகளை கொண்டு பெருமதியா அதெல்லாம் பாதுகாப்பா ரக்கும் கூட விளங்கு விளங்கு.
ஆ எங்கே இறக்கு இறக்குறமோ இறக்கலையோ எங்களுக்கு காசு தான் முக்கியம்.
ஏன்டா அவசர ஏன்டா அவசரப்படுறீங்க ஜனங்க? அவன் அவன் ஜனமுன்னு சொல்லும் என்ன உருட்டி கொண்டு போமா அவனு கொண்டு சொல்லு.
அடுத்தறி போடணும்.
அவைக்கு நீ திருப்பி காண இங்க வேறம்மா ஓ ஓ
ஆ மற்றது இன்னொன்று ஓடிக்கொண்டு போவன். அரேன் பொம்பளை பிள்ளைகள் வடிவாக பக்கங்கள்ல கரையெல்லாம் வந்தா பாட்டா போட்டுட்டும் மிதிப்பான் மிதி.
வந்து
முந்தி தெரியுமா? முந்தி மினி பஸ் தானே ஓடுது கொஞ்ச காலம்.
அதுவும் லைசன்ஸ்ல இருக்கு என்ன?
அது முந்தி மினி பஸ் ஓடுனது.
ஓ
கம்பஸுக்கு போறவ பள்ளிக்கூடம் போறவ வந்து நின்று அண்ணா கொஞ்சம் மேலே கிட போண்டா புறம் என்ன பிடிக்கலாம் பொட்டுட்டா பொட்டு கொப்பட்ட கொண்டு கொண்டே வட்டி யார்
ஓ ம் டிக்கெட்டும் கிடக்க என்ன பின் சீட்டுல எழுதி போட்டு ஆ தம்பி டிக்கெட் ஆ, அந்த ஆ, ஆ, அது ப- பஸ்காரனுக்கு தான், அதான் பஸ்காரனுக்கு தானே அது இழப்பு.
வர கடைசியா கொண்டு வைக்கிறதுக்கும் கையா கண்ணை காட்டி விட கொண்டு இறக்கி அப்படி நாங்கள் எவ்வளவு கூத்து வேலை செய்தாங்க புது வேலை எல்லாம்
நீ டிக்கெட் தான் கொண்டு ஏறி.
அதெல்லாம் எங்களை தேவையில்லையா போய் உள்ள அது நேரம் எல்லாம் வந்துட்டு வலிக்கு வலிக்கிறா போகலாம் சும்மா
ஆ, அது என்ன- என்னவோ அ- இப்படி அடிய நடிச்சு யாரு கொண்டே கொடுக்க போறீங்கன்னு தெரியாம கடைசியில நேரத்தை கொண்டு போக போறீங்க ஜனங்களை ஜாக்காட்டி போட்டு.
வர்றா வர்றா ஏத்து ஏத்து.